நடக்கிறதா இருந்துச்சு, 21ஆம் தேதி நடக்கிறதா இப்போ வந்து செய்தி வந்திருக்கு சார். என்ன சார் காரணம்?
அதான் நான் சொன்னேன்ல, 27 அந்த விநாயகர் சதுர்த்தி விழா நடக்கிறது என்பதால் நீங்கள் 18 to 22க்குள்ளே ஏதோ ஒரு தேதியில் நடத்தி கொள்ளுங்கள் என்று இவர்கள் சொல்லியிருந்தார்கள். இவங்க விஜய் தரப்பிலும் சம்மதம் தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. 21 என்று இப்போது செய்திகள் வந்திருக்கின்றன. அதை வச்சுக்கிட்டோம். இந்த 21ன்றதை ஏன்ப்பா இந்த டேட்டில் ஏதாவது ஒரு டேட்டில் வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் 15 ஜூலை அன்றைக்கி லெட்டர் கொடுத்தாங்களா அன்றைக்கி சொல்லியிருக்க வேண்டியது தானே. நீங்கள் 21 வச்சுக்குங்கன்றதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு 22 நாளா? இந்த அரசாங்கத்தில் இருக்கவங்களோட அற்ப புத்தி தெரிகிறதா? இந்த அல்வா அதிகாரிக்கு தான் இதனால் நெருக்கடி.
அவங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்குல்ல சார். இப்போது முதல்வர் மனசு வருத்தப்படும், துணை முதல்வர் மனசு வருத்தப்படும்.
சட்டம் என்ன சொல்லுதோ அதை தாம்மா செய்யணும். நீங்கள் முதல்வர் மனசை குளிர்விக்கிறதுக்காக நீங்கள் அதிகாரியாக இல்லை, புரிஞ்சுக்குங்க. நீங்கள் மாநாடே நடத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா உங்களால்? சொல்லுங்கம்மா. முடியாது, ரைட்டா? இப்போ டிலே பண்ணுறதுனால நீங்கள் இப்போ என்னம்மா அடைஞ்சிட்டீங்க சொல்லுங்கம்மா? கூட்டம் வராமல் போயிட போதா? ஏன்பா 25 மாநாடு 21ஆம் தேதி வச்சிட்டாங்க, வேணாம் போலன்ட்டு நின்றுவானா?
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறது தான்.
இது குழந்தைத்தனமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
பேரிக்காடு
ஒன்று நடத்தவே கூடாதுன்னு சொல்லு, இல்லை நடத்துன்னு சொல்லு. இது ரெண்டில் தான் நீங்கள் ஒன்று பண்ண முடியும். இது என்ன குழந்தைத்தனமாக இதை தாமதப்படுத்துறதுன்னு கேட்குறேன். உங்களோட அற்ப மனது தான் இதனால் வெளிப்படுகிறது. நீங்கள் இல்லை சார் அந்த டேட்டில் நடத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, சரிங்க 21 நடத்திக்கிறோன்னு சொல்லிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இதுக்கப்புறமும் டிலே பண்ணுறாங்க பார்க்குறீங்களா? கோர்ட்டுக்கு போய் தான் இதுக்கு விடிவு காலம் கிடைக்கும். நீங்கள் 21ன்னு ஒரு டேட்டை சொல்கிறீங்க, நீங்கள் 21ன்னு அவங்க சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க, ரைட்டா? 21 நடத்திங்கப்பா, இந்த மாதிரி இப்போ அசம்பாவிதம்லாம் நடக்காமல் நடத்துங்க போனால் கண்டிஷன்லாம் போடுவீங்க. அந்த கண்டிஷன் போட்டு லெட்டர் கொடுக்க சொல்லுங்கள், பார்க்குறீங்களா? கொடுக்க மாட்டாங்க, பார்க்குறீங்களா? இந்த டிசிஷன் எடுக்க மாட்டாங்க. இப்போ சொல்கிறாங்கல்ல இந்த காவல்துறை வந்து 25 டேட்டு வேணான்ட்டு, இதுவும் எழுத்துப்பூர்வமாக இல்லை, இதை கவனத்தில் கொள்ளணும். ஓரலாக திங்கக்கிழமை போனீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், மேலேருந்து இன்னும் உத்தரவு வரலன்னு சொல்கிறது. ஈவினிங் போனீங்கன்னா நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், மேலேருந்து உத்தரவு வரலன்னு சொல்கிறது. மறுநாள் போனீங்கன்னா டேட்டு மட்டும் மாற்றணுமான்னு கேட்டாங்கன்னு சொன்னோன்னே, சரி சார் இந்த டேட்டு வச்சுக்கோன்னா இதுக்கு ஒரு 2 நாள் நாங்கள் கன்சல்ட் பண்ணுறோன்னு அலக்களிக்கிறது.
நீதிமன்றத்துக்கும் போக முடியாது, ஏன்னா அவங்களும் எதுவுமே சொல்லலை அப்படின்னு.
எழுத்துப்பூர்வமாக வேணும்ல போகலாம், இப்போ போகலாம், போயிட்டு வந்து கொடுக்குறாங்களா இல்லையான்றது கேளுங்க. நீங்கள் என்னங்க நாங்கள் கொடுத்து 15ஆம் தேதி கொடுத்தோம் வச்சுட்டு விளாண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி விடுவார்கள். அதுக்கான தேவையை நீங்கள் ஏன் ஏற்படுத்துவீங்கன்றேன். இது ஒரு பாலிசி பேராலிசிஸ் இருக்குது கவர்மெண்ட்டில், புரியுதா? இப்படி எடுத்தால் பிரச்சனை ஆகிடுமா, அப்படி எடுத்தால் பிரச்சனை ஆகிடுமா? ஒரு நல்ல அதிகாரி போய் சிஎம் கிட்ட சொல்லணும், உதயநிதி இருந்தாலும் உதயநிதி கிட்ட சொல்லணும். இந்த பாருங்கள் சார், கான்ஃபரன்ஸு நடத்தவே கூடாதுன்னு நாம் சொல்ல முடியாது. க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுனா வேறு பார்டர்லேருந்து வரவங்கெல்லாம் வண்டியை திருப்பி அனுப்புகிறேன், இது ஏற்கனவே சென்னையில் இருக்கும்போதே பண்ணோம் நாங்கள், அங்கேயும் திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்னு பிரேமானந்த் சின்ஹா இதைத்தான் சொல்லுவார்.
அதை தான் செய்யவும் போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதவும் செய்ய தான் போகிறோம், அதுதான் முடியும். ஆனால் அனுமதியே கொடுக்காம டிலே பண்ணுறதுன்றது கெட்ட பேர் தான் சார் ஏற்படுத்தும். வேலை பார்க்கட்டும், சரியா? அதிகபட்சம் க்ரௌடு சேராமல் நாம் பார்த்துக்கலாம், அதை தாண்டிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. மாநாட்டுக்கு அனுமதியே கொடுக்க முடியாதுன்ட்டு சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. இல்லை இன்னொன்று, நீதிமன்றத்துக்கு அவங்க போனாங்கன்னா குடுன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. முருகன் மாநாடுக்கெல்லாம் நீதிமன்றம் தான் அனுமதி கொடுத்துச்சு. அதனால் அதே போல் நீதிமன்றம் உத்தரவிட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு அதிகாரி போய் துணிஞ்சு சொல்லணும். இவங்க தான் சிஎம்டே கன்சல்ட் பண்ணுறதுல இவங்களா தானே முடிவு எடுக்கிறாங்க. அதனால தான் இந்த தாமதம் நடந்து கொண்டிருக்கிறது. இது அரசோட இந்த அணுகுமுறை குழந்தைத்தனமான அணுகுமுறையாக தெரிகிறது.
சார், இந்த எப்பவும் வந்துட்டு இந்த பொங்கலுக்கெல்லாம் வந்துட்டு.